ஸ்ரீ குருபியோ நம. பெரிவாச்சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி தலைப்பு என்னன்னு கேட்டேன்னா, இதுவும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தலைப்பு தான். யாருக்கு பூர்வீக சொத்து கிடைக்காது? இது ஒரு பெரிய ஒரு இது. நிறையா பேர் கேட்குறாங்க என்கிட்ட, எங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்குமா? 2-3 தலைமுறையாக அதில் பிரச்சனை இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? பூர்வீக சொத்தில் வந்து ஏதாவது சாபம் இருக்கா உண்டா இல்லையான்னு நிறையா பேர் எங்கிட்ட கேட்குறாங்க. அது பூர்வீக சொத்தை நாங்கள் வாங்கலாமா கொடுத்தா, இல்லை நாங்கள் வாங்கினா எங்களுக்கு ஏதாவது வருமா அப்படின்னு நிறையா பேர் பலவித கிராஸ் கொஸ்டின் வந்து நான் கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு இன்றைக்கி ஆன்சர் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். சரியா? கவனமாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்கு பூர்வீக சொத்து கிடைக்காது அப்படின்னா, ஜாதகத்தில் இவற்றை நாம் வந்து எவ்வாறு தெரிந்து கொள்வதுன்னா, ஜாதகம் இருந்தால் கையில் எடுத்துக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் மேஷம், கடகம், சிம்மம், துலாம். மறுபடியும் சொல்கிறேன், சனி பகவான் மேஷம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம். ஸோ இந்த வீட்டிலலாம் சனி பகவான் இருந்தது அப்படின்னா அவங்களால பூர்வீகத்தில் வாசம் பண்ண முடியாது. அதுக்கு மீறி வாசம் பண்ணால் தூக்கி அடித்து காலி பண்ணிடும். இல்லை பூர்வீகத்தில் இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த பகவான் இந்த ராசியிலலாம் சனி பகவான் இருந்தார்னா அவங்களுக்கு பூர்வீகத்தில் இருந்தால் டெவலப்மெண்ட்டே இருக்காது. இது வந்து சத்தியமான உண்மை. ஸோ மறுபடியும் நான் சொல்கிறேன், ஜாதகம் இருந்தால் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். சனி மேஷம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், இந்த வீட்டிலலாம் சனி பகவான் இருந்ததுன்னா அதே மாதிரி நீங்கள் எங்கே பிறந்தீங்களோ அங்கே இருந்தால் உங்களால் டெவலப்மெண்ட் ஆக முடியாது. இப்போ நீங்கள் மெட்ராஸில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ராசியில் இருக்கிறவங்க நீங்கள் பக்கத்தில் எங்கேயாவது போங்களேன், மதுரையோ திருச்சியோ கோயம்புத்தூரோ எங்கே வேணால் போங்க, டெவலப்மெண்ட் ஆகிடுவீங்க. ஆனால் இங்கேயே இருந்தால் டெவலப்மெண்ட் ஆக மாட்டீங்க. சரிங்களா? அதே மாதிரி 4 கார்னர் புதன், இந்த பூர்வீக சொத்து காமிக்கக்கூடிய கிரகமே புதன் தான். அப்போ புதன் வந்து 4 கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 ராசியில் புதன் இருந்தால் அந்த குடும்பத்தில் பூர்வீக சாபம் உள்ளது கண்டிப்பாக. இந்த 4 வீட்டில் புதன் பகவான் இருந்ததுன்னா பூர்வீக சொத்தில் சாபம் இருக்குங்க. பூர்வீக சொத்தை வந்து நீங்கள் இந்த 4 கார்னரில் புதன் இருக்கிறவங்க பூர்வீக சொத்து விஷயமாக போய் பேசுனீங்கன்னா சண்டை வரும், அடித்து மண்டையை உடச்சிக்க வேண்டியதுதான்.
இவங்களுக்கு வந்து இந்த 4 கார்னரில் புதன் இருக்கிறவங்க ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா 10 பைசா கிடைக்காது. இந்த 4 கார்னரில் புதன் இருந்தது அப்படின்னா, மறுபடியும் சொல்கிறேன், மீனம், மிதுனம், கன்னி, துலாம், இந்த 4 வீட்டில் புதன் இருந்தால் நீங்கள் பூர்வீக சொத்துல அவங்க என்ன கொடுக்குறாங்களோ வாங்கி போயிடுங்க. எல்லாருக்கும் 10 ரூபா கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு 7 ரூபா தான் கொடுக்குறாங்கன்னா அந்த 7 ரூபா வந்த வரைக்கும் லாபம்னு வாங்கிட்டு போயிடுங்க. அதே மாதிரி இந்த 4 கார்னரில் வந்து புதன் இருந்து பூர்வீக சொத்தை நீங்கள் சேல் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல பூஜை பண்ணி வாங்கினவனும் நல்லா இருக்கணும், விற்றவனும் நல்லா இருக்கணும். அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல ஒரு பூஜையை போட்டு அதே மாதிரி அந்த சொத்தில் வரக்கூடிய ஒரு பங்கை வந்து ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும். இத்தனை பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்குது. அந்த அத்தனை பர்சன்டேஜ் வந்து ஏதோ ஒரு தெய்வம், அது எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்கிறதோ அந்த தெய்வத்துக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுத்த அப்புறம் தான் அந்த சொத்தில் நீங்கள் கையை வைக்கணும். இல்லைன்னா அடித்து காலி பண்ணிடும். இது சத்தியமான உண்மை. அதே மாதிரி இந்த 4 கார்னரில் புதன் இருக்கிறவங்க பூர்வீக சொத்தில் ஏதாவது ஏமாற்றி ஏமாற்றி பண்ணிங்கன்னா அடித்து காலி பண்ணிடும். அதையும் சொல்லு. ஏன்னா இந்த புதன் இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே உங்கள் வம்சத்து பெரியவங்க இதே தவறு செஞ்சு தான் உங்களுக்கு இந்த புதன் இங்கே வந்திருக்கு. அப்போது வம்சத்து வாசம் ஜென்மத்தோட பிறந்தது செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு ஒரு வசனம் உண்டு. அப்போது அப்பனுக்கு அந்த புத்தி இருந்தால் பிள்ளைக்கும் அதே புத்தி வரும். கர்மா அப்படி தான் வரும். பட் ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. மீறி செஞ்சீங்க அப்படின்னா அடித்து காலி பண்ணிடும். நான் நிஜமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். நான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருந்தால் தயவுசெய்து மாற்றிக்கங்க. இந்த 4 கார்னரில் புதன் இருந்ததுன்னா நியாயமாக நடந்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத வன்மங்கள், எங்கேயோ இருக்கிற சண்டை இந்த சொத்து மூலமாக நீங்கள் காமிச்சு பழி தீர்க்கணும்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை அடித்து காலி பண்ணிடும். உங்கள் வம்சத்தை அடித்து காலி பண்ணிடும். இதை நான் உங்களுக்கு மிக தாழ்மையோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நியாயமாக நடந்துக்கோங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா பூர்வீக சொத்தில் சாபம் கண்டிப்பாக இருக்குது. அந்த பூர்வீக சொத்தில் பூமிக்கு பூஜை போடணும். முறை பிரகாரம் அந்த ஊரில் இருக்கிறவங்க பெரியவங்களை கூப்பிட்டு என்ன மாதிரி பூஜை போடணுமோ அந்த மாதிரி அந்த அந்த அங்கே வந்து ஒரு எல்லை தெய்வம்லாம் இருக்கும். அங்கெல்லாம் இதெல்லாம் பண்ணி எல்லாம் அவங்க ஊரில் இருக்கிறவங்களாம் கேட்டு அந்த பூமிக்கு பூஜை போட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சேல் பண்ணணும். சேல் பண்ண காசில் ஒரு பங்கு ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு நீங்கள் தானமாக கொடுத்த அப்புறம்தான் சொத்தே நீங்கள் பிரிச்சுக்கணும். அது நியாயமாக பிரிச்சுக்கணும், இல்லைன்னா சாபமாக போடும் மறுபடியும். ஏன்னா ஏற்கனவே ப்ரீவியஸ் பர்த்தில் இந்த சாபம் வாங்கி தான் இந்த 4 கார்னரில் உங்களுக்கு புதன் வந்திருக்கு. திரும்ப நீங்கள் அதே பண்ணிங்கன்னா அடித்து காலி பண்ணிடும். சரியா? இதை நான் தாழ்மையோடுன்னு சொல்கிறேன். ஜாதகம் இருந்தால் எடுத்து பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சனி பகவான் இந்தந்த வீட்டில் இருந்தது அப்படின்னாக்க நீங்கள் எங்கே பிறந்தீங்களோ அங்கே நீங்கள் ஷைன் பண்ண முடியாது. பக்கத்து ஊராவது போயிடுங்க, இல்லை வெளிநாட்டு போங்க, பாம்பே போங்க, டெல்லி போங்க, கல்கட்டா போங்க, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை எங்கே வேணால் போகிறங்க. ஆனால் எங்கே பிறந்தீங்களோ அங்கே இருக்காதிங்க. மதுரையில் பிறந்தால் திருச்சிக்கு போயிடுங்க, திருச்சியில் பிறந்தால் மதுரைக்கு போயிடுங்க. எங்கே நீங்கள் பிறந்தீங்களோ அங்கே ஜீவன் கூட பூர்வீகத்தில் இருந்ததுன்னா டெவலப்மெண்ட்டே ஆக முடியாது. சரியா? மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜெகதீஷ் ஐயர். நமஸ்காரம், வணக்கம்.